ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு பிரியாணி ஷாப்பில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொப்பி வாப்பா பிரியாணி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸான நிறுவனம். இங்கே தான் வந்துட்டு வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பாருங்கள். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ எங்கே அப்படின்னா திருச்சியில் தான் நடக்குது. ஓகேவா? 24, 25, 26 3 நாள் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது பாருங்கள். Welcome host கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க, ரெஸ்டாரண்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க, கேப்டன் கேட்டிருக்காங்க, டேபிள் கிளீனிங் ஆட்கள் கேட்டிருக்காங்க, கேஷியர், செக்யூரிட்டி, கிச்சன் மாஸ்டர் கேட்டிருக்காங்க, கிச்சனுக்கு இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, பார்சல் ஆட்கள் கேட்டிருக்காங்க, பிளேட்டர் கேட்டிருக்காங்க, வேலட் பேக்கர் கேட்டிருக்காங்க, சைனீஸ் மாஸ்டர் கேட்டிருக்காங்க, அப்புறம் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, அரேபியன் மாஸ்டர் அதுக்கு assistant, juice master then assistant, அதுக்கடுத்து சர்வீஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, parotta master assistant, dish wash பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு ஆட்கள், store manager, accountant, driver, delivery boy, helpers. So எல்லா கேட்டகரியிலையுமே வந்துட்டு வாண்டட் இருக்குது. ஸோ ஹோட்டல் அப்படின்றதுனால கல்வி தகுதி பெருசாக இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. கல்வி தகுதி இல்லாதவங்க கூட இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களால் டைரெக்டாக போக முடியல அப்படின்னா மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. trichy@thoppivappa.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்னா 7448555533 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.